அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இது ரொம்ப கடினம் இல்லாத எளிய முறையில் நமக்கு எல்லாவற்றையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல். இந்த ஒரு குர்ஆனிய வசனத்தை நாம் தொடர்ந்து, எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது, உங்களுக்கு நீங்கள் அதிக அதிகமாக எவ்வளவு வேணாலும் ஓதலாம். நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே, நீங்கள் அப்படியே வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்படியே நீங்கள் அந்த நேரத்தில் அப்படியே கூட ஓதலாம். தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை, ஒவ்வொரு உபரியான தஹஜ்ஜத், லுஹா, இந்த மாதிரி மற்ற மற்ற தொழுகை நீங்கள் தொழுவுறீங்க அப்படின்னாலும் சரி, எண்ணிக்கை வச்சு நீங்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் 100 முறை 1000 முறை அப்படின்னு கூட நீங்கள் ஓதலாம். இல்லை நீங்கள் எண்ணிக்கையே இல்லாமல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஓதலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சிறந்த பவர்ஃபுல்லான குர்ஆனுடைய வசனம். இந்த குர்ஆனுடைய வசனம் எந்த சூறால இருக்கு அப்படின்னா 93வது சூறா, சூரா லுஹால இருக்கு. சூரத்துல் லுஹாவை நீங்கள் தொடர்ந்து டெய்லியும் ஒரு முறை ஓதிக்கிட்டே வந்தீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு மாறும். உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் ரொம்ப சிரமத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஒரு வேலை போயிடுச்சு, நல்ல வேலை வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை திருமணத்திற்காக எந்த ஒரு இதுக்காக இருந்தாலும் சரி, சூரத்துல் லுஹாவை நீங்கள் தொடர்ந்து பழமையாக ஓதிக்கிட்டே வந்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துவான், செல்வத்தை அதிகப்படுத்துவான், உங்களுடைய கஷ்டத்தை நீக்கி ஏழ்மையை போக்குவான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு சூறா. அந்த சூறால இருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் எண்ணிக்கை இல்லாமல் எவ்வளோ வேணாலும் மனசுல நியத்து வச்சுட்டு ஓதுங்க. உங்களுக்கு பொருளாதார ரீதியா அபரிவிதமான பரக்கத்தை அல்லாஹு தாலா பொழிவான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இதை ஓதி பலன் கண்டவங்க சொன்ன ஒரு விஷயம். திருமணம் ஆகாம ரொம்ப நாள் அவங்களுக்கு வந்து திருமண வயதையே தாண்டிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவும் ஏழ்மையில இருந்தாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல அவங்க பிள்ளைய. அந்த அளவுக்கு ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கும்போது ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தாங்க. நம்ம பொண்ணுக்கு வயசு போயிட்டே இருக்கு, ஆனா நம்ம கல்யாணம் பண்றதுக்கான அந்த சோர்ஸ் நம்ம கிட்ட இல்லை, ஃபினான்ஷியலா நம்ம கிட்ட எந்த ஒரு இதுவும் இல்லை, பொருளாதார ரீதியா நம்ம கிட்ட எந்த ஒரு இதுவுமே இல்லை, எப்படி நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க போறோம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு காரியம், ஒண்ணு திருமணம் தான் பொண்ணுக்கு ஆகணும்னு, இன்னொன்னு பொருளாதாரம். இது இரண்டுமே அவங்களுக்கு ரொம்பவும் சிரமமா இருந்தது. அப்போ அவங்க இந்த ஒரு ஆயத்தை அதிக அதிகமா ஓதிக்கிட்டே வந்தாங்க.
கொஞ்ச நாள்லயே, ரொம்ப நாள் கூட இல்லை, ஓதிய சில நாள்லேயே, ஒரு சில நாளிலேயே அவங்களுக்கு நல்ல சாலிகான பையன். அவங்க எந்த அளவுக்கு பொறுமையோடு அல்லாஹ்விடம் ஓதிக்கிட்டு துவா கேட்டுட்டு இருந்தாங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல சாலிகான பையனை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான். அதே மாதிரி அவங்களுக்கு பொருளாதாரத்துல அல்லாஹ் தஆலா உதவி அளிச்சான். அந்த பரக்கத்தை அந்த பணத்துல ரிஸ்கில் அதிகப்படுத்தினான், பரக்கத்தை அள்ளி கொடுத்தான். பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு நல்ல ஒரு காசு பணம் அதிகமாச்சு, வசதி வாய்ப்பு அதிகமாச்சு. அதே மாதிரி நல்ல ஒரு கணவர் அவங்க பொண்ணுக்கு கிடைச்சாங்க. அவங்க அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு ரொம்ப அன்போட பாசத்தோட அவங்கள வந்து அந்த பையனுக்கு வந்து பயணத்துல ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சிச்சுன்ட்டு அவங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு போய் இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பரக்கத்தை அல்லாஹ் தஆலா அள்ளி கொடுத்தான். அவங்க எதிர்பார்க்காம இந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைக்குமா, நல்ல ஒரு பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு நினைச்சு பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு வாரி வாரி வழங்கினான். உங்களுக்கு ஒரு வேலை போயிடுச்சு, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, பொறுமையோடு அல்லாஹ்விடம் இந்த சூறாவையும் நீங்க ஓதலாம். அதே மாதிரி இந்த ஒரு ஆயத் ரொம்பவும் சிறந்ததா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு திருமண பிரச்சனையா, இல்லை உங்க வாழ்க்கையில வேற ஏதாச்சும் பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, இல்லை உடல் ரீதியா ஏதாச்சும் நோயா, இல்லை உங்களுக்கு வேற எதுவும் ஒரு தேவை இருக்குது, அந்த தேவை எனக்கு உடனே சரி வேணும், எனக்கு அந்த தேவை உடனே நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த ஆயத்தை எண்ணிக்கை இல்லாம அதிக அதிகமா நீங்க ஓதிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விரைவிலேயே உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவான். ஹாஜத்தை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு பொருளாதார ரீதியா பண ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாரி வாரி வழங்குவான். ஏன்னா இதனுடைய ஆயத்துடைய அர்த்தமே அதுதான். இப்போ அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா, வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா. உடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னும் உமது இறைவன் வெகு சீக்கிரத்தில் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அதை கொண்டு நீர் திருப்தி அடைவீர். இந்த அர்த்தத்திலே பார்த்தீங்களா, அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமே நல்ல நிலைமைக்கு உங்களை மாற்றுவான், அதை கொண்டு நீங்கள் திருப்தியாக சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ் கொடுப்பான், என்னுடைய ரப் எனக்கு கொடுப்பான் அப்படின்னு மனதார நாம முதல்ல நம்பணும். எப்படிப்பட்ட நீங்கள் ஏழ்மையில நடக்கவே நடக்காது, முடியாத ஒரு விஷயம், இதெல்லாம் நான் எப்படி செய்ய போகிறேன், அல்லாஹ் தாலா ஏன் என்னை எப்படி சோதிக்கிறான், நான் எவ்வளோ துவா கேட்குறேன், ஏன் என்ன அல்லாஹ் தாலா வந்து என் துவாவை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான், என்னை ஏன் மேலும் மேலும் கஷ்டத்துல வச்சிருக்கான் அப்படின்னு நம்ம ரொம்ப வருத்தப்படுற நிலைமையிலலாம் நம்ம இருந்திருப்போம். எல்லோரும் அதை ஒவ்வொரு ரீதியாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து அதிக அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாகவே நீங்கள் ஓதுங்க. குறைந்தது ஒரு நாளைக்கு 100 முறையாச்சும் நீங்கள் ஓதுங்க. இதனுடைய பொருளை உள் அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் மனதார நீங்கள் ஓதி பாருங்க. அதனுடைய எஃபெக்ட்டு, அது இந்த ஆயத்துடைய பரக்கத்தால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொருளாதாரத்தில் உங்களுக்கு பண பிரச்சனை அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா நீக்கிடுவான். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கை எந்தெந்த விஷயத்தெல்லாம் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த சிரமத்தை எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா நீக்கிடுவான். அற்புதமான ஒரு ஆயத். இந்த சூறாவே ரொம்பவும் அற்புதமான சூறா. இந்த ஒரு சூறாவை நம்ம தொடர்ந்து அல்லாஹ் நம்பி ஓதிக்கிட்டே வந்தால் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஆயத்து ரொம்பவும் சிறந்தது. நீங்கள் இந்த சூறாவையும் வளமையாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் ஓதிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு ஏதாச்சும் ஒரு தொழுகையில இந்த ஒரு சூறாவை ஓதுங்க. தொழுது முடிச்சதுக்கப்புறம் ஒரு 11 முறை அந்த மாதிரி 3 முறைன்ட்டு ஒரு எண்ணிக்கையை வச்சு நீங்கள் அந்த சூறாவையும் ஓதுங்க. இந்த ஆயத்தையும் ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஆயத்தை நீங்கள் ஓதி பாருங்க. இதனுடைய பலன் உங்களுக்கு அந்த ஆயத்துல சொன்ன மாதிரியே தான் வெகு சீக்கிரத்துல உங்களுக்கு உயர் பதவியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். ரொம்ப நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, உன்னாலலாம் முடியவே முடியாது, நீங்க இந்த நிலைமைக்கே வர முடியாது, ரொம்பவும் அடிமட்டத்துல நீங்க இருக்கோம் அப்படின்னு பலரால சொல்லப்பட்டிருப்போம். இவராலலாம் தலை தூக்கவே முடியாது அப்படி இப்படின்லாம் ரொம்ப ஒரு மாதிரியான வார்த்தைகள், மட்டம் தட்டுற வார்த்தைகள்லாம் நிறைய நம்ம காதுல கேள்விப்பட்டிருப்போம். அப்படி எண்ணி பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உயர் பதவிகளை, உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. எண்ணிலடங்காத உங்களுடைய எல்லா வகையான எல்லா புறத்திலிருந்தும் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா நீக்குவான். முழு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். அல்லாஹ் நம்பி ஓதி பாருங்க. அதனுடைய எஃபெக்ட் கண்கூடாக உங்களால் உணர முடியும். ஏன்னா இதை ஓதி பலன் கண்ட பல பேர் இதை சொல்லியிருக்காங்க. இந்த சூரா லுஹாவுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகம். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீக்கிரும். அதே மாதிரி இந்த ஆயத்தை ஓதி பலன் கண்டவங்க சொன்னனால இதை நான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்றேன். இன்ஷால்லா நானும் இதை நான் தொடர்ந்து என் வாழ்க்கையில ஓதலாம் அப்படின்னு இருக்கேன். இன்ஷால்லா நீங்களும் ஓதி பாருங்க. ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு செஞ்சு பாருங்க. இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரமே, வெகு சீக்கிரத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த ஒரு ஆயத்தை நாம ஒரு 11 முறை சும்மா ஓதி பார்க்கலாம்.
மனசுல நியத்து வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்காக எல்லா வகையான கஷ்டங்களும், நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான கஷ்டங்களும், இனிமே என்ன கஷ்டம் நமக்கு இருக்குங்கிறதும் நமக்கு தெரியாது, எல்லாமே அல்லாஹ் தாலாக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட கஷ்டம் நம்ம வாழ்க்கையிலேருந்து அல்லாஹ் தாலா நீக்கி நம்மளுடைய பொருளாதார ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் நம்மளை நல்ல அந்தஸ்துக்கு அல்லாஹ் தாலா கொண்டு வரணும் அப்படிங்கிறத மனதார நியத்து வச்சு இப்போ இந்த ஆயத்தை ஓதலாம். வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா, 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 வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இந்த ஒரு ஆயத்தை அதிக அதிகமாக ஓதிட்டே வாங்க. தஹஜ்ஜத் தொழுகிறீங்க அப்படின்னாலும் சரி, அது சிறந்த நேரம். நம்மளுடைய எல்லா வகையான துவாக்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கக்கூடிய சிறந்த நேரம். அந்த மாதிரி நீங்கள் நேரத்தில் இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் அதிக அதிகமாக ஓதிக்கிட்டே வாங்க. மற்றபடி எல்லா நேரத்துலையும் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்க்கையை செழிப்பான வாழ்க்கையாக ஆக்கி நல்ல நிலைமைக்கு உங்களை நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை உங்கள் வாழ்க்கையில அள்ளி தருவான். பணத்தால தான் எல்லோருக்குமே அந்த ஒரு ஏழ்மை அப்படிங்கிறதே இருக்கு. அப்படிப்பட்ட ஏழ்மை அந்த பண பிரச்சனையில தான் ஆரம்பிக்குது. அந்த பணத்தை அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செய்வான். அந்த பணத்துல அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத்தை செய்வான், உயர செய்வான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.